வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இந்திய தேர்தலில் வெற்றி பெற்ற மோடிக்கு ரணில் வாழ்த்து. இன்று மூடப்படும் பாடசாலைகள் குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. சீரற்ற வானிலை பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிப்பு. கேகாலை பிரதேசத்தில் மண்மேடு சரிந்த 3 வயது குழந்தை உயிரிழப்பு. 7 நாட்களுக்கு மதுபான சாலைகளுக்கு பூட்டு. விடுதலை புலிகள் உட்பட 15 அமைப்புகளின் சொத்துக்கள் முடக்கம் இலங்கை அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கை. மாணவிகளின் பெறுபேறுகளை நிறுத்தியமை பாரிய துரோகம் ரிசார்ட் எம்பி காட்டம். இந்திய மக்களவைத் தேர்தல் முடிவுகள் தொடர்பில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் கீழான சுபீட்சமான முன்னேற்றத்தின் மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையின் வெளிப்பாடே இந்த தேர்தல் வெற்றி என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்டை நாடான இலங்கை இந்தியாவுடனான நெருக்கமான உறவுகளை வலுப்படுத்திக் கொள்ளவும் இணைந்து செயற்படவும் எதிர்பார்ப்பதாக ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமருக்கு மொரீஷியஸ், நேபாளம், பூட்டான் போன்ற நாடுகளின் தலைவர்களும் வாழ்த்துக்களை அனுப்பி வைத்துள்ளனர். ரத்னபுரி கல்வி வலயத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் இன்று மூடப்படும் என்று சப்ரகமுவ மாகாண கல்விச் செயலாளர் தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ மாகாண கல்விச் செயலாளர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த தீர்மானத்தை அறிவித்துள்ளார். நிவித்திகல கல்வி வலயத்தின் எலபாத்த, அயகம, கலவான ஆகிய கல்வி பிரிவுகளுக்கு உட்பட்ட அனைத்து பாடசாலைகளையும் இன்று மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் நிலவுகின்ற சீரற்ற வானிலை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் நிலவுகின்ற சீரற்ற வானிலையின் அடிப்படையில் பாடசாலைகளை நடத்துவது குறித்து பிராந்திய பணிப்பாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டு தீர்மானிக்கப்படும் என்று சப்ரகமுவ மாகாண கல்விச் செயலாளர் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் நிலவி வருகின்ற மழையுடனான வானிலை காரணமாக இதுவரை 26 பேர் உயிரிழந்துள்ளதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையால் இதுவரையில் 26 பேர் உயிரிழந்துள்ளதோடு 41 பேர் படுகாயமடைந்துள்ளனர். 23 மாவட்டங்களில் 262 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் 33,422 குடும்பங்களைச் சேர்ந்த 1,30,021 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்றும் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். அந்த பிரதேசங்களில் அரசாங்கத்தினால் நடத்தப்படுகின்ற 116 பாதுகாப்பு நிலையங்களில் 2,368 குடும்பங்களைச் சேர்ந்த 9,248 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை நாட்டில் நிலவி வருகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ள நிலைமை குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெள்ள நீரில் விளையாடுவது மற்றும் நீந்துவதனை தவிர்த்துக் கொள்ளுமாறு சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளனர். வெள்ள நீரில் ஆபத்தான பாக்டீரியாக்கள் பரவக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக தெரிவித்துள்ளனர். வெள்ள நீரில் நனைந்த உணவு வகைகளை பயன்படுத்த வேண்டாம் என்றும் அழித்துவிடுமாறும் சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை நாட்டில் எலிக்காய்ச்சல் நோய் பரவி வருவதாகவும் இதுகுறித்து மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கேகாலை பிரதேசத்தில் மண்மேடு சரிந்து 3 வயது குழந்தையொன்று உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குழந்தையின் வீட்டின் பின்புறம் பாதுகாப்பு சுவர் கட்டுவதற்காக நேற்று மாலை பள்ளம் தோண்டப்பட்டுள்ளது. மேலும் தோண்டப்பட்ட குறித்த பள்ளத்தில் குழந்தை இருந்தபோதே அதற்கு மேலிருந்த மண்மேடு குழந்தை மீது சரிந்து விழுந்ததாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். பின்னர் அங்கு வந்த பிரதேசவாசிகள் குழந்தையின் மீது விழுந்த மண்ணை அகற்றி உடனடியாக கேகாலை போதனா வைத்தியசாலை கொண்டு சென்ற நிலையில் குழந்தை உயிரிழந்துள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை நாட்டின் பல பிரதேச செயலகங்களில் உள்ள மதுபான சாலைகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய பொசன் பண்டிகையை முன்னிட்டு குறித்த நாட்களில் மதுபான சாலைகள் மூடப்படும் என்று இலங்கை கலால் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய நுவரகம், கிழக்கு நுவரகம் மற்றும் மிகுந்தலை ஆகிய 3 பிரதேச செயலக பிரிவுகளில் குறித்த காலப்பகுதியில் அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும். திருகோணமலை சாகிரா கல்லூரி மாணவிகளின் உயர்தர பெறுபேறுகளை நிறுத்தி வைத்திருப்பது பாரிய துரோகம் என்றும் அதனை உடனடியாக வெளியிட வேண்டும் என்றும் ஜனாதிபதி மற்றும் கல்வி அமைச்சரிடம் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் சபையில் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
கடந்த 31ஆம் தேதி இந்த நாட்டிலே ஏ லெவல் பெறுபேறுகள் வந்தது. பலர் பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறானவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். அதே போல இன்னும் தெரிவு செய்யப்படாதவர்கள் தங்களுடைய முயற்சியை கைவிடாது முன்னேற வேண்டியவர்கள் என்று அவர்களையும் முன்னேறுமாறு வேண்டுகோள் விடுக்கின்றோம். திருகோணமலை மாவட்டத்திலே ஜாயிரா என்ற அந்த பாடசாலையிலே கல்வி கற்று, அதாவது சென்ட் ஜோசப் பாடசாலையிலே பரீட்சை எழுதிய 70 முஸ்லிம் மாணவிகளுடைய பெறுபேறுகள் இன்னும் வெளிவரவில்லை. இந்த செயலை நாங்கள் விசாரித்து பார்க்கின்ற பொழுது எமது கட்சியுடைய தேசிய அமைப்பாளர் முன்னாள் அமைச்சர் அப்துல்லா மௌரூஃப் அவர்களை அங்கு அனுப்பி என்ன நடந்தது என்பதை நான் விசாரித்தேன். அதிபர் முகைஸ் அவர்களோடும் நான் பேசினேன். ஒரு பாதிக்கப்பட்ட மாணவியோடும் ஒரு பெற்றோரோடும் பேசிய பொழுது அங்கு ஒரு பெரிய திட்டமிட்ட சதி நடந்திருக்கிறது. 70 மாணவிகளுடைய பெறுபேறுகள் இன்னும் வெளிவரவில்லை. நாளை 5ஆம் தேதியிலிருந்து ரீகரெக்ஷனுக்குரிய காலம் இன்னும் 2 வார காலம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. எனவே ரீகரெக்ஷன் போடுவதற்கான சந்தர்ப்பம் கூட இந்த மாணவர்களுக்கு இல்லாமல் போயிடுமா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. இந்த பாடசாலை என்பது ஒரு முன்மாதிரியான பாடசாலை. எனவே இந்த பாடசாலை மாணவிகள் அபாய ஃபர்தா அணிந்து கொண்டு வந்தார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக, அல்லது தலையை மூடிக்கொண்டு வந்தார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக இவர்களுடைய பெறுபேறுகளை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அங்கிருந்த அதிகாரி, மேலதிக அதிகாரி ஒருவர் வந்து, அதே போல் அங்கிருந்த அதிகாரிகள் திட்டமிட்டு அந்த ஃபர்தா போட்டு வந்த மாணவிகளிடத்தில் கேட்டிருக்கிறார்கள், உங்களுடைய காதுகளை காட்டுமாறு. அத்தனை மாணவிகளும் காதுகளை காட்டியிருக்கிறார்கள். அதன் பிறகு ஃபர்தாவை கூட கலட்டிவிட்டு அவர்கள் தலையிலே சோல் போட்டுக்கொண்டு, துப்பட்டி அதாவது போட்டுக்கொண்டு அவர்களுடைய காதை காட்டிக்கொண்டுதான் பரீட்சைகளை தொடர்ந்து எழுதியிருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது 5 நாட்களாக பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்ற அந்த மாணவர்கள் மத்தியிலே அங்கிருந்த அதிகாரி, இடையிடையாக வந்த மேலதிக அதிகாரி, உங்களுடைய பெறுபேறு வருவதை நாங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம் என்று பல முறை அந்த மாணவர்களுடைய காதுக்கு எட்டுகின்ற முறையிலே சொல்லியிருக்கிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට මිනිත්තු 2ක කාලයක් තියෙනවා.
நாங்கள் கேட்கிறோம், இவ்வாறு பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்ற மாணவர்கள் மத்தியிலே இவ்வாறான ஒரு செய்தியை சொல்லுகின்ற பொழுது அவர்கள் எவ்வாறு அந்த பரீட்சை எழுதுவது, எவ்வாறு அந்த பரீட்சையின் பால் அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பது என்று நாங்கள் கேட்கிறோம். நான் 2 தினங்களுக்கு முன்னர் ஜனாதிபதியோடும் சுசில் பிரேம்ஜயந்த கௌரவ அமைச்சர் அவர்களிடத்திலும் இந்த அநியாயத்தை எடுத்து சொன்னேன். அவர்கள் அந்த மாணவர்களுடைய பரீட்சை பெறுபேறு தருவதற்கான ஏற்பாட்டை செய்வதாக சொன்னார்கள். இன்று நான் ஜனாதிபதியுடைய செயலாளர் சமன் ஏக்கநாயக் அவர்களுக்கு நான் இந்த விஷயத்தை எடுத்து சொன்னேன். எனவே இந்த நாட்டிலே நடக்காத ஒரு அநியாயம்.
இந்திய நாட்டில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சித் தலைவர் நரேந்திர மோடிக்கும் கட்சிக்கும் நாடு தழுவிய ரீதியில் பெற்ற வெற்றிக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். தங்களின் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்தும் மூன்றாவது தடவையும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியை பெற்று ஆட்சி அமைப்பது தங்கள் மீது மக்கள் கொண்டுள்ள அதீத நம்பிக்கையை பறைசாற்றுகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தங்களது இந்த வெற்றிக்கு ஈழ மக்கள் சார்பாகவும் கட்சி சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமிதம் அடைகின்றேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தங்களுடைய அரசியல் இயக்கம் பெற்ற மாபெரும் வெற்றிக்கு உளம் நிறைந்த வாழ்த்துக்கள் என்றும் செல்வம் எம்பி தெரிவித்துள்ளார். பல வர்த்தகர்களுக்கு போலி காசோலைகளை வழங்கியதாக கூறப்படும் பெண் ஒருவரை கைது செய்ய சென்ற போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு இடையூறு விளைவித்த தாயார் கைது செய்யப்பட்டதாக அம்பாறை போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் உத்தியோகத்தர்களின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தல், சந்தேக நபருக்கு தப்பி செல்ல உதவி செய்தல், பெண் போலீஸ் உத்தியோகத்தர்களின் சீருடைகளை சேதப்படுத்தல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் சந்தேக நபரின் தாயார் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து இவர் அம்பாறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் 1 லட்சம் ரூபாய் 2 சரீரப்பிணையில் விடுதலை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மழை காரணமாக தர்பூசணி செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் விஸ்வமடு தொட்டியடி பிரதேசத்தில் இந்த முறை விவசாயிகளால் தர்பூசணி செய்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. கடந்த சில தினங்களாக பெய்த மழை காரணமாக அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த தர்பூசணி அழுகி அழிவடைந்துள்ளது. இதனால் பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு, தமிழர் புனர்வாழ்வு கழகம் உள்ளிட்ட 15 அமைப்புகளின் நிதிகள் மற்றும் சொத்துக்களை முடக்குவதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கமால் குணரட்ன இந்த வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். 15 அமைப்புகள், அந்த அமைப்புகளுடன் தொடர்புடைய 210 பேரின் சொத்துக்கள், நிதிகள், பொருளாதார வளங்கள் ஆகியவை இவ்வாறு செயலிழக்க செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு, தமிழர் புனர்வாழ்வு கழகம், தேசிய தௌஹீத் ஜமாத் உட்பட பல அமைப்புகளின் நிதிகளும் சொத்துக்களும் முடக்கப்பட்டுள்ளதாகவே வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் பயங்கரவாதிகளுக்கு நிதி உதவி செய்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்ட 113 பேரின் பணத்தையும் சொத்துக்களையும் முடக்குவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினை தேசிய வைத்தியசாலையாக மாற்றுவதற்கு வெற்றிடத்திற்கான ஆளணிகள் தேவையாக உள்ளதாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்தார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
யாழ் போதனா வைத்தியசாலை எதிர்காலத்தில் இலங்கையின் 4வது தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்தப்படுவதாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. இது விடயமாக சுகாதார அமைச்சிடம் நாங்கள் எங்களுடைய தற்போதைய தேவைகள், நிலைப்பாடுகளை நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். தற்போதைய நிலையில் இந்த வைத்தியசாலையானது 1350 படுக்கைகளுடன் இயங்கி வருகின்றது. 325 வைத்தியர்களும் 680 தாதியர்களுமாக எல்லாமாக 2150 பேர் கடமையில் ஈடுபடுகின்றார்கள். இந்த தேசிய வைத்தியசாலையாக உயர்த்துவதற்கு மேலும் வசதிகளை நாங்கள் கோரியிருக்கின்றோம். குறிப்பாக மேலதிக ஆளணி, குறிப்பாக வைத்தியர்களின் ஆளணியை மேலும் 100 பேருக்கான அப்ரூவலையும், அதேபோன்று 200க்கு 200 தாதியர்களையும் புதிதாக அனுமதிப்பதற்கான ஆளணி அதிகரிப்பையும் கேட்டிருக்கின்றோம். இவ்வாறு சில ஆளணி அதிகரிப்பை செய்கின்ற போது எதிர்காலத்தில் இது தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்த முடியும். அத்துடன் தற்போது கட்டிட வசதிகளும் குறைவாக இருக்கின்றபடியினால் 2 கட்டிடங்கள் பூர்த்தியாக வேண்டிய நிலையில் ஒரு கட்டிடத்துக்கான வேலைகள் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. புதிதொரு கட்டிடமும் அதனுடைய வேலைகள் முடிக்கின்ற போது இது தேசிய வைத்தியசாலையாக இயங்கும். ஆகவே இது இப்பகுதி மக்களுக்கு பெரும் வரப்பிரசாதமாகும்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.